Hi friends, welcome to KPS VOICE. Friends, எங்கள் தாத்தா கொல்லியில் மிளகா செடி போட்டிருந்தார். எங்கள் ஆயா கொல்லிக்கு மிளகா பழம் பறிக்க போனாங்க. நாங்கள்லாம் மிளகா கடையிலே வாங்க மாட்டோம்.
கொல்லியில் மிளகா நிறைய பழுத்து போயிருந்தது. அதை பறிக்கிறதுக்காக எங்கள் அம்மாவும் எங்கள் பாட்டியும் போயிருந்தாங்க. இந்த வாட்டி கொல்லியில் நீட்டு மிளகா, குண்டு மிளகா ரெண்டுமே அப்பா போட்டிருந்தார். மிளகாவை பறித்து எங்கள் வீட்டுக்கு போக மீதி எல்லாத்தையுமே அப்பா சேல் பண்ணுறாரு. ஒவ்வொரு வருஷமும் எங்கள் அப்பா அந்த மாதிரி மிளகா செடி போட்டுருவார் கொல்லியில். இந்த வருஷம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே மிளகா வந்து இருந்தது. ஏற்கனவே பச்சை மிளகாலாம் பறித்து வச்சுருக்கிறோம். மிளகா செடிலாம் வாடாமல் பார்த்துக்கணும். அதுக்கு 2 நாளுக்கு ஒரு வாட்டி அப்பா கரெக்டாக தண்ணி இறைச்சிடுவார்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மிளகா பிரிச்சுட்டு இருக்கிறோன்ட்டு. இந்த மிளகாயெல்லாம் காய வச்சு அரைச்சிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.